Hi friends, welcome to 3 days 3 topics. பழைய ஈயம் பித்தளைக்கு பேர்ச்சம்பழம் அப்படின்னு பழையசு மாதிரியே இருக்காமல் எடைக்கு போடாமல் இந்த நோட் புக்கை வச்சு சூப்பரான Reuse ideas குழந்தைங்களை என்கேஜாக வச்சுக்கிற மாதிரி சூப்பரான Tips தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip நம்பர் 1, இன்றைக்கி என் கைக்கு சிக்கினது பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் நோட் தான். நீங்கள் வந்து அன்ரோல்டு நோட் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை கூட எடுத்துக்கலாம். ஒரு 4-5 பேஜ் மீதி இருக்கும். எதுக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்னு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எடைக்கு தான் வந்து போடுவோம். அந்த 5 பேஜ் இந்த மாதிரி கிழிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா உங்கள் குழந்தைங்கள்ட்ட ஒன்று, அதுக்கப்புறமா வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட்டை, யார் யாரெல்லாம் வீட்டில் இருக்காங்களோ எல்லார் கையிலையும் ஒரு ஒரு பேப்பரை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு யார் யாருக்கெல்லாம் யார் யார் மேலே கோவம் இருக்கோ போட்டு கசக்கு கசக்குன்னு கசக்க சொல்லுங்கள். நல்லா கசக்கி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு 7லேருந்து 8 Paper அளவுக்கு எடுத்திருக்கேன். ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா கசக்கிக்கோங்க. அப்படி இல்லையா ஒரு சீரியலை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து பூண்டு உரிப்போம், வெங்காயம் உரிப்போம், கூடவே இந்த பேப்பரையும் வச்சு கசக்கிக்கோங்க. கசக்கி முடிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் கசக்கி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட Homemade tissue paper வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து எழுதின Paper வந்துட்டு தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. எழுதாத Paper இருக்கு இல்லையா, ரூல்டு Paper கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரூல்டு அன்ரூல்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு 2-3 டைம் நல்லா கசக்கி கசக்கி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான டிஷ்யூ Paper வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 Paper அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சமமாக அடுக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். டிஷ்யூ Paper வச்சு நிறைய கிராஃப்ட்டும் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம கிச்சனுக்கு நிறைய டைப்பில் விதத்தில் டிஷ்யூ Paper வந்துட்டு யூஸ் ஆகும். நான் வந்து அப்படியே ரெண்டாக மடக்கி கத்திரிக்கோலை வச்சு ஒரு 20 டிஷ்யூ பேப்பரை அதை வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதை கையில் பிடிக்கிறப்ப செம்ம ஃபீலிங்காக இருக்குது. டிஷ்யூ Paper craft அப்படின்னு ஒரு கிராஃப்ட் வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்துட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா அதெல்லாம் வச்சுருப்போம். வச்சிருக்க அந்த கண்டெய்னருக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பட்டு பட்டு ஃபுல்லாக அந்த இதெல்லாம் வந்து அழுகி போயிடும். அது மாதிரி அழுகிறதுலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிஷ்யூ பேப்பரை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பச்சை மிளகா வைக்கிறீங்க அப்படின்னா எந்த பாக்ஸில் வைக்க போகிறீங்களோ அதுக்கு அடியில் வந்து நம்ம செஞ்சு வச்சு அந்த டிஷ்யூ Paper வச்சுட்டு அதுக்கு மேலே உங்களோட பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. போட்டு வச்சுட்டு மறுபடியும் ஒரு டிஷ்யூ Paper எடுத்து மேலே அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீக்லி ஒரு 20 டிஷ்யூ Paper இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். நம்ம காய் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். இது நம்ம தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்கள் குழந்தைங்கள்ட்ட அந்த மாதிரி டிஷ்யூ Paper ரெடி பண்ணுமா அப்படின்னு வீடியோ காமிச்சிங்கன்னா அழகாக அவங்களே செஞ்சுருவாங்க. அதை வச்சு கிராஃப்ட்டும் நம்ம வந்துட்டு பண்ணிக்கலாம். ஒரு மஷ்ரூம் பாக்ஸில் இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் நான் முன்னாடியே வந்துட்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அக்கேஷனுக்கும் ரிட்டன் கிஃப்ட், அதாவது இது வந்து மினி பேக் அப்படின்னு சொல்லுவோம். இதோட அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 × 6 சென்டிமீட்டர் வந்துட்டு இருக்கும். எந்த அக்கேஷனுக்கு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த அக்கேஷனுக்கு நம்மளோட மினி பேக் வந்துட்டு செஞ்சு கொடுக்குறோம். எந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். ஸ்டார்டிங் வந்து 10 ருபீஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தெரியுது, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க டிப்பை கண்டினியூ பண்ணலாம். Tip நம்பர் 2, அடுத்ததான் நோட் அட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நோட் பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. உங்கள் குழந்தைங்களோட நோட்டெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம காமெடியாக இருக்கும். போர் அடிக்கிறப்ப எடுத்து பாருங்கள். இப்போ இந்த பொம்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா this is Vidyut but It's original name Chukki அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் இருக்கும். உங்கள் குழந்தைங்களோட நோட் எடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். எந்தெந்த மேகசினோ படிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான மேகசின் அப்படின்னா உங்கள் குழந்தைங்களோட நோட் புக் தான் எடுத்து படித்து பாருங்கள். இப்போ ஓகே, இப்போ ரெண்டு அட்டை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டை வச்சு இந்த மாதிரி சர்க்கிள் மாதிரி செமி சர்க்கிள் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பிளேட்டை வச்சு அழகாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ரொம்ப மொத்தமான அட்டை இல்லை, லைட்டாக அந்த மொத்தமான அட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நமக்கு வந்து 2 பீஸ் வந்து தேவைப்படும். அதே மாதிரி 2 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு மூங்கில் குச்சி வந்து எடுத்திருக்கேன். இந்த விளக்கமாறு வந்து தீந்து போச்சு. அந்த தீந்து போனதுலேருந்து அடியில் எடுத்த குச்சி தான் அந்த மூங்கில் குச்சி. அப்படி இல்லைன்னா நம்மளோட யூனிவர்சல் குச்சி, கட்டப்பை குச்சி, மூங்கில் குச்சியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அட்டை மேலே அந்த மூங்கில் குச்சியை வச்சு செல்லோ டேப் போட்டு முன்னாடியிலேருந்து பின்னாடி வரைக்கும் நல்லா இழுத்து பிடிச்சி ஒட்டிக்கோங்க. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பனை ஓலை விசிறி இல்லாத வீடே இருக்காது. தாத்தா வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்கெலாம் போனோம் அப்படின்னா தாத்தா கையிலையோ இல்லை பாட்டி கையிலையோ இந்த விசிறி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். விசிறாங்க விசிறல அது அடுத்த விஷயம், ஆனால் அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த அளவுக்கு யாரெல்லாம் தாத்தா வீட்டில் அந்த மாதிரி பனை ஓலை விசிறி பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் பனை ஓலை விசிறி பார்த்துருக்காங்களா அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. என் பொண்ணுக்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக தெரியாதுன்னு தான் சொல்லுவாள். இந்த செல்லத்தை வந்துட்டு அப்படியே நீங்கள் ரெண்டையும் போட்டு செல்லோட்டை போட்டு ஒட்டுறதுனாலும் ஒட்டிடலாம். இன்னும் அழகுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உள்ளன் த்ரெட் எடுத்து கையில் ஒரு 10 தடவை சுற்றிட்டு மேலே ஒரு முடிச்சு போட்டுட்டு டேசல் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை செல்லோட்டை போட்டு அங்கங்கே ஒன்று விட்டு ஒன்று மாட்டி ஒட்டினீங்க அப்படின்னா இந்த மகாராணிங்கெல்லாம் விசிறுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே வருநாப்பில் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியே இருக்கும். இல்லைன்னா முற்றிலும் ஆப்ஷனல், அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக மேலே ஒரு அட்டை கட் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து செல்லோ டேப் போட்டு புக்கு பைண்ட் பண்ணுற மாதிரி பைண்ட் பண்ணிவிட்டு அந்த ரெண்டையும் சேர்த்தும் செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு விசிறி வந்துட்டு ரெடி ஆகிடும். இது ஹேண்ட்மேட் அப்படின்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் அண்ட் பர்ஃபெக்டாக இருக்குது. ராஜா காலத்தில் விசிறின விசிறி மாதிரியே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் பார்க்க அசிங்கமாக இருக்குல்ல, அதுக்கு மேலே கலர் Paper போட்டு அதை பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து பியூட்டி பார்லர் போயிட்டு வந்த மாதிரி பளிச்சுன்னு ஆக்க போகிறோம். இந்த படத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மகாராணிகள் உட்காந்துருப்பாங்க, ஒரு மயில் இருக்க மாதிரி விசிறிட்டே இருப்பாங்க. நான் நிறையா டைம் யோசிச்சிருக்கேன், அதில் காற்று வருமா வராதானே எனக்கு தெரியாது. ஆனால் வந்துட்டு லைட்டாக தான் விசிறுவாங்க. ஓகே, நம்மளும் அதே மாதிரி ஒன்று ட்ரை பண்ணுவோம்னு என் பொண்ணுக்கிட்ட கொடுத்தா ரொம்ப என்ஜாய் பண்ணி விசிறினாங்க. காற்று நல்லாவே வந்தது. எதுக்கு எப்போ பார்த்தாலும் ஃபேனு ஃபேனுன்னு போட்டுட்டு கொஞ்சமாவது மின்சாரத்தை சிக்கனம் பண்ணலாமே, கைக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுத்த மாதிரி இருக்கும்ல. உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். Tip நம்பர் 3. அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி பால் பேப்பர்னு சொல்லுவோம். எத்தனை பேர் வந்துட்டு இது அன்ரூல்டு பேப்பர்னு இப்போ ஸ்டைலாக சொல்லாமல் பால் பேப்பர்னு சொன்ன அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அன்ரூல்டு Paper வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபைல் கவர் இல்லைனா வந்துட்டு சாரீலாம் வாங்கணும் அப்படின்னா அந்த டிரான்ஸ்பரண்ட் கவர் கொடுப்பாங்கல்ல, அந்த டிரான்ஸ்பரண்ட் கவர் எடுத்துகிட்டு நம்மளோட அன்ரூல்டு பேப்பரை உள்ளே ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸஸ் இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணிக்கோங்க, இல்லை வேணும் அப்படின்னா அதையும் வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான ஒயிட் போர்டு வந்துட்டு ரெடி ஆகிடும். இதில் வந்துட்டு எழுதிக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா handmade uniform, old uniform reuse ஐடியாஸில் அந்த டஸ்டர் வந்து எப்படி செய்கிறதுன்னு வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பாருங்கள். கையில் வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை வந்துட்டு நம்ம வந்து வாலில் வந்து செலோட்டை போட்டு ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். நேற்று அண்ட் நாளைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிற டாஸ்ரிஃப் அண்ட் நவ்பால் இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம 3 Days 3 Topics family members சார்பாக many more happy returns of the day dear. இன்றைக்கி மாதிரி என்றைக்குமே ஹாப்பியாக இருங்க. அடுத்த Tip என்ன அப்படின்றத பார்த்துடலாமா?
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கை வந்து போடுறதுக்கு மனசே வராது. அதுவும் வந்து கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க புக்கில் அவ்வளோ அழகழகான பிக்சர்ஸ்லாம் இருக்கும். அந்த பிக்சர்ஸ் எல்லாம் எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் இருக்க பிக்சர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தேன். அதில் இருக்க லைட்டு, அதுக்கப்புறம் வந்து கியூட்டி பைஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. இந்த மாதிரி கியூட்டி பைஸ் எல்லாம் எப்படி விட்டு வைக்கிறது சொல்லுங்கள். அது மாதிரி அழகழகாக எல்லாத்தையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கிராஃப்ட்டை பார்த்து நீங்களும் ஏதாவது கிராஃப்ட் செஞ்சீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. இந்த கட் பண்ணது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பசங்க வீட்டில் கீழே இருக்கவங்க எல்லா குழந்தைங்கள்ட்டையும் இந்த மாதிரி கொடுத்துட்டு எனக்கு கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அவங்களும் வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி கட் பண்ணி என்கிட்ட வந்து கையில் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அந்த மாதிரி செலோட்டை போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறமா சாதாரணமாக இருக்க நம்ம ஸ்விட்ச் போர்டை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா க்யூட் ஸ்விட்ச் போர்டாக வந்துட்டு மாற்ற போகிறோம். இப்போ ஏற்கனவே ஸ்விட்ச் போர்டில் இந்த மாதிரி அங்கங்கே ஹனி பீஸ் கியூட்டி பைஸ்லாம் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ஒன்று ஒரு ஒரு மெசேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்மளோட அழகான சோலை வனத்தில் இப்போ இந்த ஹனிபீயும் வந்து சேர்ந்துட்டாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெல்லு, அதுக்கப்புறம் ஃபேனு, லைட்டு எல்லாமே வந்து ஸ்டிக்கர்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இதை உங்கள் ஹாலில், கிச்சனில் எங்கெங்கெல்லாம் ஒட்டணுமோ நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பர் அண்ட் சிம்பிள். அதே சாதா ஸ்விட்ச் போர்டை அப்படியே கிளாசிக்கான ஸ்விட்ச் போர்டாக மாற்றிக்கலாம். பட் ஸ்விட்ச் போர்டில் கை வைக்கிறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அடுத்த Tip என்னன்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி இப்போ பழைய புக்கில் இருக்க கிண்டர் கார்டன் புக்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன ஸ்டிக்கர்ஸ்லாம் உங்களுக்கு வேணுமோ, எது எதெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கோ அதை எல்லாத்தையுமே கட் பண்ணி இந்த மாதிரி ஃபைலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க குட்டீஸ். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த இயர் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து போய் போய் அலையணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்டிக்கரே பார்த்தீங்க அப்படின்னா 10 ரூபாய் 20 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரிலாம் தேவைப்படுதோ எல்லாத்தையும் அழகாக கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ப்ராஜெக்ட் பண்ணுறப்ப நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டிக்கரை வச்சு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். கடையில் போய் நிற்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இந்த Tip எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.